ஹாய் ஹலோ காய்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ela photography. நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னோம்னா மாசடச்சி அம்மன் திருக்கோவில், மேலப்பாளையம். நம்ம வந்துட்டு அங்கே மாசடச்சி அம்மன் கோவில், பாப்பினி மாசடச்சி அம்மன் கோவில் போகும்போது வீடியோ எடுக்கல, அது லாக் போடல. அப்போ நான் ஒருத்தன் தான் போயிருந்தேன், அதனால் போடல. ஆனால் இப்போ என் கூட வர்றது ஸோ நம்ம இப்போ வந்துட்டு காணொலி எடுத்திருக்கோம். இப்போ வந்து நம்ம மேலப்பாளையம் விநாயகர் கோயில் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஒருவேளை நீங்கள் பார்க்கல அப்படின்னா அந்த பெரிய விநாயகர் கோயிலை இப்போ பார்த்துக்கலாம். தெரிகிறதா? இருங்க, உங்களுக்கு காட்டிக்கிறேன். இவர் தீரன் chennimalai அவர்கள் வழங்கிய விநாயகர் அப்படின்னு கூட சொல்கிறாங்க, எனக்கு கரெக்டாக தெரியல.
இங்கிட்டு போனால் இங்கிட்டு ஃபேமஸ். இந்த வழி இருக்கு.
இல்லை, மெயின் கேட்டே இங்கே தான்.
அப்படியா? சூப்பராக கோயில் இன்னைக்கு இருக்கிறது. சாத்திடலாமா? ஏன் விட்டுட்டு போறாங்க பாதியில். ஒரு மரம்லாம் வறண்டு கிடந்த மரம் மழை பெஞ்சல திரும்பவும் ஸ்டெடி ஆயிக்குச்சு. அது கொடாரன் கம்பெனி. இங்கே வருங்க மரம். இது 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 கருவேலா மரம். ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து. ஆமா. இயற்கை எழில் கொஞ்சம் இடத்துக்கு நடுவில் அமைஞ்சிருக்கு இந்த கோயில்.
மாத்தி அம்மனுங்க. அந்த இடத்துல ஒரு மண்டபம் தெரியுது பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து மேலப்பாளையம் விநாயகர், பெரிய விநாயகர் வந்து அந்த மண்டபத்தில் தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் எடுத்து அந்த பக்கம் முன்னாடி கொண்டு வச்சுருக்காங்களாம்மா. நம்ம மேலப்பாளையம் விநாயகர் கோயில் பார்த்தோம் இல்லையா, அந்த விநாயகர் முதல்ல இருந்த மண்டபம் அங்கிருந்து பார்த்தோம், பெருசாக தெரியல. அது பக்கத்தில் வர முடியுமான்னு பார்த்தா வர முடிஞ்சுது. அதனால் பக்கத்தில் வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், கிணத்துல எவ்வளோ தண்ணி கிடக்குன்னு. செம்ம ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்குது, நீச்சல் குளம். மீன் இருக்குது பார்த்தீங்களா, உள்ள சலுக்குன்னு போச்சு. ஓகே, அப்படியே பாருங்கள், இதுதான் மேலப்பாளையம் விநாயகர் கோவில் இருந்த மண்டபம். இதுதான் அது கோயில், இந்த தோப்பு, இந்த தோப்புக்குள்ளே தான் இந்த மண்டபம் இருக்கு. வா, நடுவில் வச்சுருந்துருக்காங்க. இதுதான் மண்டபம். அப்படியே இந்த இடத்துல கிணறு சூப்பராக இருக்குது. மண்டபம் நல்லா ஸ்ட்ராங்கான மண்டபம், கற்களால் ஆன மண்டபம். உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி. இந்த இடத்துல ஓப்பன், இந்த இடத்துல தான் வச்சுருந்துருப்பாங்க சாமி பெரிய விநாயகர். மேலே இருந்து மழை வந்துச்சுன்னா தீர்த்த மாதிரி அதுக்கு விழுந்துட்டு இருக்கும். இங்க பாருங்க சிலை.
இந்த பக்கம் சாமி கும்பிட்ற மாதிரி ஒரு சிலை, சிவனுடைய சிலை. இந்த பக்கம் சக்கரம் மாதிரி போட்டிருக்கு. இது ஆலியா யானையான்னு தெரில. தும்பிக்கை எதை பிடிச்சி அடக்குற மாதிரி இருக்குது. மனிதனோட சைஸுக்கு தான் இருக்குது. அப்போ யானையாக இருக்காது. இது sivan. இதில் பெருசாக ஒன்றும் இல்லை. இதில் ஒரு மனிதனுடைய முகம் இருக்குது. கீழே பெருசாக ஒன்றும் வேலைப்பாடுகள் இல்லை. இதுல எல்லாம் டிசைன் மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. மேலையெல்லாம் பெருசாக வேலைப்பாடுகள் இல்லை. அந்த தூணில் நல்லா இருக்குது. அதே மாதிரி இந்த தூண்லையும் பண்ணியிருக்காங்க. இதில் மீன் கொடி பொறிச்சிருக்காங்க. மீன் இல்லை, கும்பம். கும்பம் இல்லை, விளக்கு ட்ரை பண்ணியிருப்பாங்க போல். பெருசாக ஆழமாகலாம் வெட்டல, ஆழமாக வெட்டியிருந்தால் தெரியும். இந்த இடத்துல ஏதோ நாய்க்குட்டி மாதிரி இருக்குது, என்னன்னு தெரியல. ஏதோ உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இருக்குது, குரங்கு மாதிரி இருக்குது. சூப்பரான மண்டபங்க அது. இங்கே பாருங்க, இதுதான் மண்டபம். இது கேமரா ஒய்டுங்கிறதுனால உங்களுக்கு சின்னதாக கூட தெரியல. கொஞ்சம் சின்ன மண்டபம் தான். கிட்டத்தட்ட ஒரு 5 10 15 ஒரு 16 16 அந்த ரேஞ்ச் இருக்கும். இதில் ஒரு சிற்பம் இருக்குது, நல்லாயிருக்கு. மேலே மட்டும் செங்கல், பழைய காலத்து செங்கல். அதுக்கு மேலே கோபுரம் இருந்திருக்கலாம். இதுக்கு மேலே அப்படியே கோபுரம் இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலே வந்து பார்க்கலாமா? இங்க பாருங்க, இந்த ஸ்டெப்பெல்லாம் பழைய காலத்தில் தான் இந்த மாதிரி பண்ணுவாங்க. இந்த கார்னரு, இந்த இடம் மேலே ஏறிட்டோம். ஸ்கொயர் டைப்பில் இருக்குது. அதுக்கு கீழே வந்தீங்கன்னா இன்னொரு ஸ்கொயர்.
இப்போ நம்ம நின்றுக்கிட்டு இருக்கிற இந்த இடத்துல தான் வந்து விநாயகர் இருந்திருப்பாங்க. ஓகே, அவன் என்னமோ சத்தம் போட்டு பேசிகிட்டு இருக்கான், போய் பார்க்கலாம் என்னன்னு. ஓகே, நம்ம அப்படியே கிளம்பலாம். வீடியோ இன்றைக்கி வந்துடும். இன்னைக்கு நாளைக்கு வந்து ஃபங்க்ஷன் எல்லாம் 2 மாதம் அடைச்சியம்மன் கோயில்லையும் நாளைக்கு தீர்த்தம். அதே மாதிரி ராசா கோயில்லையும் தீர்த்தம், ஆதியூர் கருப்பணசாமி கோயில்லையும் தீர்த்தம், கோயக்காடு கருப்பணசாமி கோயில்லையும் தீர்த்தம். கோயக்காடு கருப்பணசாமி கோவில் எடிட் பண்ண சொல்லி கவின்னு சொன்னால் வீடியோ ஃபுட்டேஜ் எல்லாம் நிறையா மிஸ் ஆயிடுச்சு. அதனால் எடிட் பண்ண முடியல. ஒரு ஃபோட்டோ இருந்துச்சுன்னா கூட நம்ம வச்சு நாளை தீர்த்தம் போட்டிருக்கலாம். ஃபோட்டோ கூட இல்லை, எல்லாம் கும்பாபிஷேகத்தன்னைக்கு எடுத்த காணொளி தான் இருக்குது. அதனால் அது பண்ண முடியல. ஓகே, நானும் எப்படி இருக்குன்ட்டு சூப்பராக இருக்குதுங்க இடம். தென்னந்தோப்பு. இந்த பகுதி, இந்த காடு வந்து ராஜ்குமார் மன்றாடியார் அவங்களோடது. அரண்மனை தோட்டம். அரண்மனை தோட்டத்தில் வழி விட்டு தான் இப்படி வந்து கோயிலுக்கு வந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து இப்போ திரும்ப இந்த பக்கம் ரோடு போட்டு இப்போ இதுதான் மெயின் ரோடு. இந்த கோயிலுக்கு வரணும்னா நம்ம மேலப்பாளையத்துக்குள்ளே பூந்து பொடாரன் கம்பெனி போகிற வழியாக வந்து கோயிலுக்கு வரலாம். போகிற வழி பொடாரன் கம்பெனிக்கு போகிற வழியில் மாசடச்சி அம்மன் திருக்கோவில் போகிற வழி இருக்குது. ஓகேங்க, அப்படியே நம்ம வெறுங்கல்லையே வந்துட்டோம். ஏன் அப்படின்னா கோயிலுக்குள்ளே அந்த பக்கமே செப்பல் கழட்டிட்டு வந்துட்டோம். அதனால் இது காடு நல்லா வளையொட்டி ஜம்முன்னு வச்சுருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.